பேருந்து நிலைய கழிப்பறை டெண்டர் குறித்து தனக்கு தகவல் தெரிவிக்காததால் நகராட்சி அலுவலகம் முன்பு 19ஆம் தேதி மாலை 6:30 மணி அளவில் தீக்குளிக்க முயன்ற திமுக நிர்வாகியால் பரபரப்பு. தேனி அருகே பழனிசெட்டிப்பட்டியில் வசிக்கும் ஆண்டிச்சாமி, இவரது வயது 51. இவர் தேனி நகர திமுக விவசாய அணி அமைப்பாளராக பதவி வகித்து வரும் நிலையில் கடந்த 8 ஆண்டுகளுக்கு மேலாக தேனி அல்லிநகரம் நகராட்சிக்குட்பட்ட புதிய பேருந்து நிலையமான கர்னல் ஜான் பென்னிகுவிக் பேருந்து நிலையத்தில் செயல்பட்டு வரும் கழிப்பறை ஏலம் எடுத்து நடத்தி வருகிறார். இந்த நிலையில் தற்போது புதிதாக ஏலம் நடைபெற உள்ளது. இதற்கான முறையான தகவல் தனக்கு தெரிவிக்கப்படவில்லை என்றும் ஏன் தனக்கு தகவல் தெரிவிக்கவில்லை என தேனி அல்லிநகரம் நகராட்சி அலுவலகத்தில் உரிய அலுவலர்களிடம் கேட்டபோது முறையான பதில் தெரிவிக்காததால் வருத்தமும் ஆத்திரமும் அடைந்த ஆண்டிசாமி திடீரென நகராட்சி அலுவலகம் முன்பு மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளிக்க முயற்சி செய்தார். உடனடியாக அங்கிருந்தவர்கள் அவரை தடுத்து நிறுத்தி அவர் மேல் தண்ணீர் ஊற்றி இவரை காப்பாற்றினர். திமுக முக்கிய பிரமுகருக்கு ஏலம் வழங்க அதிகாரிகள் முயற்சி செய்து வருவதாக ஆண்டிசாமி தெரிவித்தார். நடைபெற்ற சம்பவம் குறித்து தேனி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். திமுக நிர்வாகி நகராட்சி அலுவலகம் முன்பு தீக்குளிக்க முயற்சி செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
ஆ எப்படி சார், எப்படி சார் பண்ணி என்ன சார்? எனக்கு பொழப்பு இல்லை, எனக்கு தெரியாமல் நீங்கள் டெண்டர் விட்டுருக்கீங்க. என்ன செய்ய போகிறீங்க எனக்கு ஒன்றும் புரியல. இல்லையா நான் சொன்ன மாதிரி கோர்ட்டுக்கு போவேன், இல்லை முனிசிபால் நான் மண்ணெண்ணெய் ஊற்றுவேன் சார். எனக்கு ரெண்டில் ஒன்று தெரியும் சார். ஆமாம், இல்லை டெண்டரை நீங்கள் இப்போ அம்மாவை பார்க்க முடியல, தபால் கொடுத்துருக்கீங்க. ஆமாம், எனக்கு ரெண்டும் ஏதாவது ஒன்று தெரியலங்க சார். இல்லை இப்போயே நான் மண்ணெண்ணெய் ஊற்றிக்கிறேன் சார். சார் இப்போ முன்னால் இல்லை சார், உறுதியாக நான் என்ன சார் பேச போகிறீங்க?
பேசுவோம்ண்ணே, என்னண்ணே பொறுண்ணே பொறுண்ணே, என்னன்னு பேசுவோம்ண்ணே, பொறுண்ணே.
ஒரு தகவல் நான் தொழில் பண்ணுறேன், தொழில் பண்ண ஒரு தகவல் தராமல்
அண்ணே ஆட்டே உண்மையிலே எங்கே எனக்கு இதில் பாரபட்சமெல்லாம் இல்லை, ஒன்றும் இல்லை.
அப்படி கிடையாது சார். இது வேணுமுகனே செஞ்சுருக்காங்க சார், இது வேணுமுகனே செஞ்சுருக்காங்க சார்.
இது என்னன்னு பொறுண்ணே பொறுண்ணே பேசிக்கிறோம்ண்ணே, பொறுண்ணே.
எனக்கு ஒரு தகவல் தராமல் நான் நடத்துகிற தொழிலை வந்து நீங்கள் 60 மணி டெண்டர் விட்டிங்கன்னா எப்படி சார் அர்த்தம்? எப்படி அர்த்தம்? நீங்கள் அவன் ஒரு கவுன்சிலரு, அவன் 12 10 3 பேர் 4 பேர் உட்காந்து சம்பாதிச்சுக்கிருப்பேன். இன்னைக்கு கக்குசில் வந்து நீ அவனுக்கு தெரியாமல் அவன் பேரில் எடுக்கிறதுன்னா அவன் பேரில் நீங்கள் எப்படி சார் ஏற்றுக்கிட்டீங்க? ஒரு கவுன்சிலர் புருஷன் பேரில் ஏற்றுக்கிட்டு நீங்கள் எப்படி சார் ஏற்றுக்கிட்டீங்க?
ஆஹா, ஓசியில் கையெழுத்து
இப்போ இது இருக்கா, ப்ரொசீஜர் இருக்கா? கவுன்சிலர் புருஷன் ஏற்றுக்கலாமா?
ஓசியில் கையெழுத்து போட்டேன் அவன்.